Gangaiamaran அவர்கள் வந்து chinmayiக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாரு. என் நண்பன் தான், அதுக்காக அவன் ஒரு அயோக்கியன் அப்படிங்கிற கிட்டத்தட்ட அந்த வார்த்தைகளை பயன்படுத்துகிற அளவுக்கு ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துறாரு. நல்லவன் கிடையாதுங்கிற மாதிரிலாம் சொல்கிறாரு.
Vairamuthu பொறுத்த வரைக்கும் பாட்டு எழுதுற நல்ல கவிஞர் தான், ஆனால் நல்ல மனிதர் இல்லை அப்படிங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு தெரியும் நல்ல மனிதர் Vairamuthu இல்லை அப்படிங்கிறதுனால தான். ஆரம்பத்தில் ஒன்றா இருந்து ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா பாட்டு எழுதி ஒன்றா இசைமித்து ஒன்றா ஒரே ஒரு கூட்டமாக சுற்றிட்டு இருந்தவங்க தான் இவங்கெல்லாம். யார் யாருன்னா இளையராஜா, Vairamuthu, Gangaiamaran, Bharathiraja எல்லாருமே. ஸோ நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. வைரமுத்துனுடைய அந்தரங்கங்கள் அப்படிதான் நம்ம சொல்லணும். உண்மையான பல விஷயங்கள் அது வந்து நிச்சயமாக வந்து வைரம் கங்கையமரனுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து வெளிப்படையாக சொல்றார். ஏன் இவ்வளோ டேரிங்காக சொல்றாருன்னா, பல விஷயங்களை தெரிந்தவர் கங்கையமரன். வைரமுத்துங்கிற மனிதர் அவர் மேடையில் ஏறி பேசுறது வேற, அவர் வந்து உள் தனி வாழ்க்கை என்பது வேற. அந்த மாதிரி தான் அவர் எப்பவுமே நடந்துக்குவார். அதாவது மேடையில் ஏறினா ஒரு பெரிய கவிஞன் மாதிரி மிடுக்கா பார்த்தீங்கன்னா, நான் எழுதிய கவிதை அண்டு ஐயோ கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படின்லாம் சொல்லுவார். நானும் சொல்கிறேன், எனக்குமே பார்த்தீங்கன்னா வைரமுத்துவோட எங்கள் அப்பாவுக்கும் வைரமுத்துக்கும் ஒரு பர்சனலான ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதில் எனக்கு எங்கள் அப்பா பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதன் மூலமாக எனக்கு Vairamuthu யாருங்கிறது இப்போ இல்லை, இப்போ தான் Vairamuthu யாரு, Vairamuthu எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற டிபேட்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு முன்னாடியே தெரிஞ்சு Vairamuthu ஆரம்பத்திலேருந்தே ஒரு பொய்யனா இருந்தார்.
Vairamuthu ஆரம்பத்திலிருந்தே ஒரு பொய்யனா
மக்களே அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu sir இருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம்.
இப்போ chinmayi விவகாரம் வந்து ஊரறிந்த விஷயம்தான். Vairamuthu மேலே அவங்க சொன்ன புகார்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். சமீபத்தில் chinmayi ஏன் வைரல் ஆனாங்க இதில் கொடுத்தலாம் நம்ம பேசிட்டோம். இப்போ ஒரு ஒரு தனியார் யூடியூப் சேனல் ஒரு சேனலில் வந்து chinmayi வந்து ஒரு இன்டர்வியூ தந்தாங்க. அதில் கங்கை அமரனும் பங்கேற்றிருக்காரு. பேசும்பொழுது கங்கை அமரன் Vairamuthu பற்றி டேரெக்டாக டேரிங்காக பேசியிருக்காரு. அண்ட் வந்து chinmayiக்கு என்னுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் அப்படின்னு வெளிப்படையாக பேசியிருக்காங்க. இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒருத்தர் வந்து இப்படி வெளிப்படையாக ஆதரவு தரங்கிறது ஒரு பெரிய விஷயம். அந்த வகையில் கங்கை அமரனை பலரும் பாராட்டு வராங்க. அந்த காட்சிகள், அந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளத்தில் படு வைரல் ஆகிட்டு இருக்கு. பார்த்தீங்களா சார்?
பார்த்தேன். அதாவது வந்து கங்கையமரன் வந்து வைரமுத்துவை பற்றி இவ்வளோ வெளிப்படையாக பேசினதுக்கு காரணம் என்ன தெரியுமா? கங்கையமரனுக்கு வைரமுத்துவோடைய பல ரகசியங்கள் தெரியும். ஆரம்பத்தில் ஒன்றா இருந்து ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா பாட்டெழுதி ஒன்றா இசைமித்து ஒன்றா ஒரே ஒரு கூட்டமாக சுற்றிட்டு இருந்தவங்க தான் இவங்கெல்லாம். யார் யாருன்னா இளையராஜா, Vairamuthu, Gangaiamaran, Bharathiraja எல்லாருமே. ஸோ நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. ஸோ நல்ல நண்பர்களாக, நெருங்கிய நண்பர்களாக இருக்கும்போது பல விஷயங்கள், அதாவது வந்து பர்சனலான பல விஷயங்கள் உங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவருக்கு இவரை பற்றி தெரிஞ்சிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு Vairamuthu. ஸோ இப்படி இருக்கும்போது வைரமுத்துனுடைய அந்தரங்கங்கள் அப்படிதான் நம்ம சொல்லணும். உண்மையான பல விஷயங்கள் அது வந்து நிச்சயமாக வந்து வைரம் கங்கையமரனுக்கு தெரிஞ்சிருக்கு, தெரிஞ்சிருக்கும். அதனால தான் வந்து வெளிப்படையாக சொல்றார். ஏன் இவ்வளோ டேரிங்காக சொல்றாருன்னா, பல விஷயங்களை தெரிந்தவர் கங்கையமரன். இப்போ chinmayi மேட்டரில் பார்த்தீங்கன்னா, யாருமே வந்து சப்போர்ட் பண்ணல. திரை உலகத்தில் யாருமே வந்து பெருசாக சப்போர்ட் பண்ணல. கிட்ட கிட்டத்தட்ட இது நடந்து பல வருஷங்களாச்சு. Vairamuthu வைரமுத்து பற்றி ஒரு ஒரு குற்றச்சாட்டை வச்சாங்க. அந்த குற்றச்சாட்டு பாலியல் குற்றச்சாட்டு. எதுவுமே யாருமே வந்து பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்தாங்க. அதுவும் இல்லாமல் கிட்டத்தட்ட ஏழு வருஷத்துக்கு பாட விடாமல்லாம் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் வந்து கொடுமையின் உச்சம். இப்போ வந்து கங்கைமரன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு சேனலில் காணொலியில் பார்த்தீங்கன்னா chinmayiக்கு சப்போர்ட் பண்ணி வெளிப்படையாக தன்னுடைய எப்படி சொல்றது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படி கூட நம்ம சொல்லலாம். கோவத்தை வெளிப்படுத்தியிருக்காரு அப்படி கூட சொல்லலாம். அதாவது வந்து என்ன சொல்றாருன்னா, என்ன நான் சொல்லுவேன், சொன்னால் என்ன பண்ணுவேன், என்னை அரெஸ்ட் பண்ணிடுவேன், என்ன பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு. உண்மைதான். அதாவது வந்து என்ன சொல்ல வர்றாருன்னா, வைரமுத்து பொறுத்த வரைக்கும் பாட்டு எழுதுற நல்ல கவிஞர் தான், ஆனால் நல்ல மனிதர் இல்லை அப்படிங்கிறத வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்றாரு. ஏன் அப்படி சொல்றாரு அப்படின்னா, அவருக்கு தெரியும் நல்ல மனிதர் Vairamuthu இல்லை அப்படிங்கிறதுனால தான். பல நேரங்களில் ஒன்றா சேர்ந்து தொழில் செஞ்சதுனால கூட இருந்த கூட இருக்கிற பல ரசிய ரகசியங்கள் வைரமுத்துவை பற்றி நிச்சயமாக வந்து கங்கை அமரனுக்கு தெரியும். அதனால் வெளிப்படையாக சப்போர்ட் பண்ணுறாரு. இதெல்லாம் இல்லாமல் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அந்த ஆங்கர் கேட்குறாங்க, சார் இப்படி வெளிப்படையாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களே அப்படிங்கிற போது அவங்க சொல்கிறாங்க, ஏன் என்ன என்ன பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு, அதாவது ஐயோ என்னம்மா நீ இப்படி Vairamuthu மேலே ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு, ஐயோ Vairamuthu நல்ல மனிதர்மா, ஐயோ நீ ஏம்மா இப்படி சொல்லலாமா, Vairamuthu யாரு யாரையுமே வந்து முகத்தை நிமிர்ந்து பார்த்ததே இல்லைம்மா, அப்படிப்பட்ட ஆள் மேலே இப்படி ஒரு குற்றத்தை சொல்றியம்மா, ஐயோ ஏன் அடப்பாவி இப்படி பண்ணலாமாமா அப்படின்னு சொல்றாரு. அப்படிங்கிறது நண்பன்றா, நண்பங்கிறதுக்காண்டி இப்படி நான் சப்போர்ட் பண்ணிடுவேனா? அப்படிலாம் சப்போர்ட் பண்ண மாட்டேன், நண்பன் தான். ஆனால் நடந்த விஷயங்கள் அசிங்கம், கேவலம், அவமானமான விஷயம். அதுக்கு இந்த ஒரு பெண்ணு தைரியமாக நின்று போராடுறா, அந்த பொண்ணுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் அந்த ஒரே ஒரு ஒரு நெருடலான ஒரு விஷயம் என்னன்னா, இந்த இந்த சப்போர்ட்டை வந்து பல வருடங்களுக்கு முன்னாடியே வந்து கங்கை அமரன் சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்போ லேட்டாக சொல்றாரு. என்ன காரணம்னு தெரியல. அன்னைக்கு ஏதாவது அரசியல் காரணமாக இருந்துச்சா அப்படின்னா அதெல்லாம் நமக்கு சரியாக தெரியல. அவர் அதில் சொல்றாரு, அதாவது வந்து சில அரசியல் காரணங்கள்னால இது அப்படியே மூடி மறைக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் வெளிப்படையாக சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் அரசியல் அந்த காரணங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இளையராஜா வைரமுத்துவெல்லாம் பயந்துருவாங்களா அப்படின்னா பயப்பட மாட்டாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெண்ணுக்கு நடந்த அநீதி, அதை தட்டி கேட்கறதுல என்ன அரசியல் காரணம் இருக்க போகுது? அது இல்லாமல் எல்லாருமே சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக குரல் கொடுக்காம போனதுக்கு காரணம் என்னன்னா ஒரு அரசியல் பின்னணி இருக்குது வைரமுத்துக்கு. அது என்ன ஏதுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நம்ம சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வைரமுத்துங்கிற மனிதர் அவர் மேடையில் ஏறி பேசுறது வேற, அவர் வந்து உள் தனி வாழ்க்கை என்பது வேற. அந்த மாதிரி தான் அவர் எப்போவுமே நடந்துக்குவார். அதாவது மேடையில் ஏறினா ஒரு பெரிய கவிஞன் மாதிரி மிடுக்கா பார்த்தீங்கன்னா நான் எழுதிய கவிதை அண்டு ஐயோ கள்ளிக்காட்டு இதிகாசம் அப்படிலாம் சொல்லுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா சொல்லுங்க,
இல்லை சார், இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கங்கை அமரன் வந்து டேரக்டாகவே சொல்கிறாரு, இப்போ பின்னாடி இந்த அரசியல் கட்சிகள்லாம் சிலர்லாம் இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சொல்ல சொல்ல வந்துட்டார். இப்போ ஏழு வருடத்தில் மேபி இவங்களுக்கும் ஒரு பெரிய ப பின்புலம் இருந்திருக்கலாம், அதனால் வந்து சொல்கிறாங்கன்னு எடுத்துக்கிறதா? ஏன்னா ஏழு வருடத்தில் chinmayiக்கு ஆதரவு தராத கங்கை அமரன் இன்னைக்கு வாயை திறக்கிறார் அப்படின்னா, முன்பு இருந்த Vairamuthu இளையராஜா பகையின் வெளிப்பாடா வந்து பேசுறாரா, இல்ல chinmayiக்கு ஆதரவாக வந்து பேசுறாரா, எப்படி எடுத்துக்கிறது இதை?
இல்லை இல்லை இங்கே வந்து ரெண்டையும் நம்ம எடுத்துக்கணும். அதாவது வந்து முன்பிருந்த பகைன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அதாவது வந்து இளையராஜா தான் Vairamuthuவை ஆளாக்குனார், இளையராஜா தான் Vairamuthuவை உருவாக்குனார், இப்படி எல்லாமே உண்மைதான். அப்படி இருக்கும்போது இவங்க எல்லாம் ஒன்றா இருக்கும்போது Vairamuthu வந்து ஒரு காலத்துக்கு அப்புறம் வந்து கவனிக்கப்பட்ட கவிஞராக மாறினதுக்கு அப்புறம் இளையராஜா ஒரு பெரிய ஆளுமை. இன்னைக்கும் இளையராஜா வந்து ஒரு பெரிய ஆளுமையாக இருந்துட்டு இருக்கார். அப்புறம் இளையராஜாவை மேலேயே சில குற்றச்சாட்டுகளை வந்து Vairamuthu சொல்றது, அதாவது என்னன்னா, நான் கேள்வி கேள்விப்பட்ட வகையில் பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து அதாவது என் பாட்டால தான் பாட்டு ஓடிச்சு அப்படிங்கிற மாதிரி Vairamuthu சில இடங்கள்ல லூஸ் டாக் சொன்னதாகவும், இளையராஜா கூப்பிட்டு என்னப்பா அப்படி சொன்னியா அப்படின்னு கேட்டப்ப அது உண்மைதானா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இவர் சொன்னதாகவும், அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபம் இளையராஜாக்கு இருந்ததாகவும் தொடர்ந்து பயன்படுத்துறதாகவும் ஒன்று ஒரு நியூஸ் இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிரபல வாரப்பத்திரிக்கை, அன்னைக்கெல்லாம் பிரிண்ட் மீடியா தான், அந்த பிரபல வாரப்பத்திரிகையில் வந்து இளையராஜாட்ட போய் வந்து அவருடைய எப்படி சொல்கிறது, அவர் வந்த விஷயம், அவருடைய சினிமா பற்றின வாழ்க்கை வரலாறு கேட்குறாங்க. அதை இளையராஜா வந்து எழுதி தரேங்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த அந்த ரிப்போர்ட் சொல்றாரு, நானே வந்து டேப் பண்ணி எடுத்துக்கட்டுமா சார் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ இளையராஜா சொல்றாரு, இல்லை இல்லை நானே எழுதி தரேன் அப்படிங்கிறாரு. ஆனால் இளையராஜா பார்த்தீங்கன்னா அந்த அந்த நேரத்தில் பயங்கர பிஸியாக இருக்காரு. ஸோ Vairamuthu அப்படின்னும் போது Vairamuthuக்கும் இளையராஜாவுக்கும் நல்ல நட்பு இருந்ததுனால பல விஷயங்கள் வந்து Vairamuthuக்கு தெரியும், ஆல்ரெடி தெரியும். அதனால இளையராஜா ஒரு ஹிண்ட் கொடுத்தா போதும், Vairamuthu அதை பிடிச்சி கேட்ச் பண்ணி எழுதிடுவார் ஃபுல்லாகவே. அதனால Vairamuthu கூப்பிட்டு சொல்றாரு, இந்த மாதிரி இந்த இந்த தொடருக்கு நீ எழுதி கொடுப்பா அப்படின்னு சொல்லும்போது Vairamuthu ஓகே நான் பண்ணி கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணி அதை பல விஷயங்களை வந்து ரெண்டு பேரும் கலந்து ஆலோசிச்சு அதை வந்து எழுத்து வடிவமாக Vairamuthu வந்து எழுதி கொடுக்குறாரு. அப்போ அப்போ இளையராஜா ஒரு வார்த்தை Vairamuthu சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இந்த எழுத்து வடிவமாக எழுதி கொடுத்தது நீ தான் அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் எந்த காலத்துலையும் எந்த காரணம் கொண்டும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த ஓகே நான் சொல்ல மாட்டேன், இது சத்தியம் அப்படிங்கிற மாதிரி Vairamuthu சொல்லியிருக்காரு. அப்படிதான் நான் கேள்விப்பட்ட விஷயம். அப் அதுக்கப்புறம் அந்த தொடர் வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர் ரொம்ப பிரபலமாயிடுச்சு, ரொம்ப ரொம்ப பிரபலமாயிடுச்சு. ரொம்ப ரொம்ப பிரபலமானதுக்கப்புறம் சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா Vairamuthu வந்து அந்த தொடர் நான் தான் எழுதி கொடுத்துட்ருக்கேன் தெரியுமா உங்களுக்கு, இளையராஜா தொடர் நான் தான் எழுதி கொடுத்துட்ருக்கேன், அவர் எழுதலாம் இவ்வளோலாம் பிரமாதமாக எழுதுவார, பாட்டி இசையமைப்பார், எழுதலாம் வந்துருமா தெரியலையா உங்களுக்கு, இந்த தொடர் போகிற நடைய பார்த்தா தெரியலையா நான் எழுதி கொடுக்குறதுன்னு அப்படிங்கிற மாதிரிலாம் வார்த்தைகள் சொல்லியிருக்காரு. அது இளையராஜாட்ட போய் சேர்ந்துருச்சு. அது சேர்ந்துருச்சுன்னா ஈஸியாக சேர்ந்துரும். சினிமாவை பொறுத்த வரைக்கும் அதாவது ஒன்று பேசுனீங்கன்னா எட்டாக போய் சொல்லுவாங்க, எட்டு பேசுனீங்கன்னா பதினெட்டாக போய் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சினிமாவில் ஈஸியாக போய் இளையராஜாட்ட சொன்னதுக்கப்புறம் இளையராஜா வந்து Vairamuthuவை அதுக்கப்புறம் பயன்படுத்துறதை டோட்டலாகவே நிறுத்திட்டார். முதல்ல வந்து என் பாட்டால தான் பாட்டு ஓடுச்சு அப்படிங்கிற பேச்சு, அதனால கோபம் வந்துருச்சு. இந்த விஷயம் வேறு இன்னும் கோவப்படுத்தி டோட்டலாகவே நிறுத்திட்டார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Vairamuthu இளையராஜா காம்பினேஷன் கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு ஆண்டுகள் மட்டும்தான் இருந்திருக்கு. பல பாடல்கள், பிரமாதமான பாடல்கள் Vairamuthu எழுதியிருக்கார், இளையராஜா இசையமைச்சிருக்கார். அதுல எல்லாம் மாற்று கருத்து கிடையாது. எப்படி gangaiamaran வந்து Vairamuthu ஒரு நல்ல கவிஞர், அருமையான கவிஞர், சிறந்த கவிஞர்னு சொல்றாரோ அதுல மாற்று கருத்தே கிடையாது. Vairamuthu சிறந்த கவிஞர் தான் நானும் சொல்றேன். எனக்குமே பார்த்தீங்கன்னா Vairamuthuவோட எங்க அப்பாவுக்கும் Vairamuthuக்கும் ஒரு பர்சனலான ஒரு பிரச்சனை இருந்துச்சு. அதில் எனக்கு எங்கள் அப்பா பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதன் மூலமா எனக்கு Vairamuthu யாருங்கிறது இப்ப இல்லை, இப்பதான் Vairamuthu யாரு, Vairamuthu எப்படிப்பட்டவர் அப்படிங்கிற டிபேட்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனா எனக்கு முன்னாடியே தெரியும், கிட்டத்தட்ட எப்படி சொல்றது, ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து கங்கையமரனுடைய வேடம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு ரெட்டை வேடம் மாதிரி சில நேரங்களில் வேடமிடுவார். அதாவது சில நேரங்கள் பார்த்தீங்கன்னா எங்கண்ணா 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 மாதிரி பாட்டு எழுத முடியுமா, அண்ணா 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 அப்படின்னு. சமீபத்தில் குட் பேட் அக்லி பார்த்தீங்கல்ல, ஒரு ஒரு அந்த சர்ச்சையாச்சு. அந்த பாட்டை பயன்படுத்தின போது இளையராஜா வந்து அது கிளைம் பண்ண போது அப்போ ஒரு மேடையில் ஏறி எங்கள் எங்கள் அண்ணாவோட பாட்டுக்கு தான் கை கட்டுறாங்க, ஏன் யாருக்கும் பாட்டு போட தெரியலையா, மூளை இல்லையா, இப்போ இருக்கிற இசையமைப்பாளருக்கு திறமை இல்லையா, அறிவு இல்லையா அப்படின்லாம் பேசினார். கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இவர் கங்கையம்மன் பேசின காணொலிகள்லேயே இளையராஜா பற்றி தப்பாக பேசியிருப்பார். அதாவது வந்து நான் போய் சொன்னேன் எங்கள் அண்ணன்ட்ட, அண்ணன் எனக்கு ஒரு இசையமைக்கிறதுக்கு வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன்டா டே அறிவு கிட்ட முண்டம், உனக்கு இசையமைக்க தெரியுமாடா, உனக்கு இசை என்ன தெரியுமாடா, நீலாம் இசையமைக்க போறியா, பட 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 படன்னு துரத்தி விட்டாரு அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அதாவது வந்து அப்படின்னு சொல்லியிருக்காரு, இப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வந்து ஒரு சூழ்நிலை ஒன்று வந்துச்சுன்னா அதுக்கேற்ற மாதிரி பேசுவார் கங்கையமரன். இப்போ என்ன சூழ்நிலை எதுவாக இருந்தாலும், அதாவது வந்து இளையராஜா அண்ணனை சப்போர்ட் பண்ணி Vairamuthu வை தாக்கியிருந்தாலும், இல்லை வந்து chinmayiக்கு உண்மையிலுமே சப்போர்ட் பண்ணி Vairamuthu வை தாக்கியிருந்தாலும், மொத்தத்தில் வந்து இன்னைக்கு இந்த சப்போர்ட் வந்து chinmayiக்கு எதிர்ப்பாக Vairamuthu குரல் கொடுத்துருக்காரு பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து நிச்சயமாக பாராட்டணும்.
அதான் சார், என் மெட்டுக்குத்தான் உன் பாட்டு, என் பாட்டுக்குத்தான் உன் மெட்டு அப்படிங்கிற அந்த சண்டைகள் அன்று தொடங்கியது.
இல்லை அன்று தொடங்கியதில் இது பல வருஷங்களா இருக்கு.
அதான்
அன்று தொடங்கியதே கிடையாது, பல வருஷங்களா இந்த பிரச்சனை. அதாவது வந்து ஒரு கவிஞன் வந்து பெரிய லெவலில் கவிஞன் நான் பாட்டல் பாடல்கள் எழுதி பிரபலம் ஆயிட்டான்னா, அந்த இசையமைப்பாளரும் பிரபலமான இசையமைப்பாளராக இருந்தார்னா, நான் போடுற மியூசிக் தான் வந்து ஹிட் அப்படின்னு இசையமைப்பாளர் சொல்லுவார். என்னோட வரிகள் இல்லாமல் உன்னோட மியூசிக் மட்டும் போடுமா ஓடுமா அப்படிங்கிற மாதிரி கவிஞர்கள் சொல்லுவாங்க. இந்த பிரச்சனை பல வருஷங்களா இருந்துச்சு. இந்த பிரச்சனை வந்து இளையராஜாக்கும் Vairamuthuக்குமே வந்துருச்சு. இங்கே முக்கியமான விஷயம் என்னன்னா, இளையராஜா தான் Vairamuthu அறிமுகப்படுத்துறாரு. அதுவும் ரொம்ப முக்கியமான விஷயம். Vairamuthuக்கு வாழ்க்கை கொடுத்ததே இளையராஜா தான். Vairamuthu ஒரு உயரத்துக்கு அடுத்தடுத்த படிகளுக்கு போனதே இளையராஜா தான். நோ டவுட் வந்து Vairamuthu பெரிய கவிஞர், அது ஒன்று நான் சந்தேகமே கிடையாது. அதே நேரத்தில் நோ டவுட் வந்து இளையராஜாவும் பெரிய மேதை, பெரிய இசை மேதை, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஸோ இது ரெண்டு பேரும் இணையிறாங்க. இது வந்து எப்படின்னா, இது வந்து ஓப்பனாக சொல்ல போனால், இந்த என் பாட்டால தான் ஓடிச்சு, என் இசையால தான் ஓடிச்சுங்கிறது பார்த்தீங்களா, இது புருஷன் பொண்டாட்டி மாதிரி. இது இவங்களுக்குள்ள நான் தான் பெருசு அப்படின்னு என்னைக்கு புருஷனும், நான் தான் பெருசு அப்படின்னு என்னைக்கு பொண்டாட்டி சொல்லிட்டாங்களோ அன்னைக்கு அந்த இடத்துல அந்த உறவு உடைஞ்சிரும். அதே மாதிரி தான் இது.
அதான் சார், இப்போ அன்னைக்கு அந்த ஒரு பேட்டில் தொடங்குது. அதனால் இருவரும் இரண்டு பணி பணியாற்றும் பொழுது உச்சத்தில் இருந்தாங்க. அந்த பிரிவு ஏற்படுது பல காரணங்களால். நீங்கள் சொன்னது போல் பாரதி ராஜா கூட பல முறை மேடையிலே வந்து சொல்லும் பொழுது ஒரு முறை நினைக்கிறேன், இளையராஜா வந்து எனக்கு, அதாவது இவர் Vairamuthu சொல்லுவார், எனக்கு தெரிந்த ஒரே நான் இவர் தான் யார் எம்எஸ்வி தான் சொல்லுவார். இவர் வந்ததுக்கப்புறம் ஆமாம் இப்போ என்ன கூட அப்படின்னா கண்ணதாசன் தான் அப்படின்ட்டு போவார். ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகவும்.
அதெல்லாம் Vairamuthu பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா மீசையை முறுக்கி விட்டுக்கிட்டு அப்படி தான் பேசுவார். Vairamuthu எந்த காலத்தில் வந்து அதாவது கவிதை நல்ல கவிஞர் தான், அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. மேடையில் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் வந்தால் ரஜினிகாந்தை புகழ்ந்து பேசுவார், கமலஹாசன் வந்தால் கமலஹாசனை புகழ்ந்து பேசுவார். அதாவது எப்படி சொல்கிறது, அந்த காலத்தில் புலவர்கள் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா, ராஜாவை புகழ்ந்து பேசினா பொற்காசுகள் கிடைக்கும்ல, அதே மாதிரி எல்லாரையும் புகழ்ந்து புகழ்ந்து பேசுவார் பட வாய்ப்புக்காண்டி.
அதான் சார் இப்போ அதுதான் வைர
இன்னொரு விஷயமும் நான் இங்கே சொல்கிறேன் கேளுங்க. அதாவது வந்து இளையராஜா வைரமுத்துவை வெளியில் அனுப்பிச்சதுக்கப்புறம் வைரமுத்துக்கு ஒரு வெறுமை இருந்துச்சு, யார் பயன்படுத்துவா இன்னும். அன்னைக்கு சில மியூசிக் டேரக்டர்ஸ்லாம் இருந்தால் கூட பாப்புலரான மியூசிக் டேரக்டர் இளையராஜா தான். அப்படி இருக்கும்போது அந்த நேரத்தில் கரெக்டாக வைரமுத்துக்கு நேரம் சரியாக இருந்துச்சு அப்படிதான் நம்ம சொல்லணும். ஏஆர் ரஹ்மான் உள்ள வரார். ஏஆர் ரஹ்மான் உள்ள வந்தோடனே Vairamuthu பயன்படுத்துறாரு. Vairamuthu மட்டும் பயன்படுத்தலை, எல்லாரையும் பயன்படுத்துறார். ஆனால் வைரமுத்துவோட பாடலே அதிகம் பயன்படுத்துறார்.
தனிப்பட்ட முறையில் இளையராஜா அண்ட் Vairamuthu இந்த பிரச்சனைங்கிறது ஒரு நீண்ட காலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. இண்டஸ்ட்ரியில் எவ்வளோ பேர்கள் முயற்சி செய்தும் அவர்களை இணைக்க முடியவில்லை. ஒரு உயர்ந்த இடத்துல ஒரு நண்பர்களாக இருந்தாங்க, பிரிஞ்சுட்டாங்க. இப்போ இந்த chinmayi விவகாரத்தின் வரும்போது தான் வைரமுத்துடைய ஒரு பர்சனல் கேரக்டர் அப்படிங்கிற விஷயங்கள் வெளிவருது. இப்போ இன்னைக்கு gangaiamaran பாடும்போது கூட அந்த பாட்டை எல்லாம் வர்ணித்து பாடுறாரு. இப்போ கங்கை இது Vairamuthu மேலே வந்து வேறு ஒரு இந்த ஆபாச பாடலுடைய வரி வரிகள்லாம் எப்படி எழுதியிருக்காரு பாரியா டைமண்ட் முத்துங்கிற ஒரு ட்ரோல்களை இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் வந்து சும்மா அது விளையாட்டா தான். ஏன்னா அவர் அவ்வளோ அருமையான பாடல்கள்லாம் எவ்வளோ கொடுத்துருக்காரு. இருந்தாலும் விளையாட்டாக சர்க்காசி கலாய்க்கும் பொழுது ஆஹா அந்த முத்தா அப்படிங்கிற மாதிரி விளையாட்டா கலாய்ச்சிட்டு இருக்காங்க.
இல்லை, எல்லாரும் வந்து அந்த முத்தா அந்த முத்தானும் போது இந்த ஷாம்பு முத்து தான் எனக்கு ஞாபகம் வருது. சரி சொல்லுங்க.
அதான் சார் பல ட்ரோல்கள் வந்துகிட்டு இருக்கு இல்லையா? அந்த நேரத்தில் gangaiamaran ஒரு பாட்டு வேற பாட்டி காட்டி சின்மயிட்ட பேசிட்டு போயிட்டார் பார்த்தீங்களா?
அந்திமலை பொழிகிறது, அது ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு அவனே குருடன், அவனுக்கு எப்படி உன்முகம் ஒவ்வொரு துளியிலையும் தெரியும் அப்படின்னு நக்கல் அடிக்கிற மாதிரி நக்கல் அடிச்சு, அதெல்லாம் அப்படியெல்லாம் எழுத முடியுமா, அவ்வளோ பிரமாதமாக எழுதுன கவிஞருக்கு மேலே இப்படி ஒரு குற்றச்சாட்டை சொல்லலாமா நீ அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு.
அது மட்டும் இல்லை சார், அவர் பெரிய ஆளு அப்படின்னு அவரே சொல்லி பாருங்கிற மாதிரி கலாய்ச்சிருக்காரு. இப்போ என்னதான்
இல்லை, அவர் பெரிய ஆள்னா அவரே சொல்லிப்பாரு, நான் இவர் சொல்ல வேண்டாம், யாரு gangaiamaran சொல்ல வேண்டாம், அவர் பெரிய ஆள்னா அவரே சொல்லிப்பாருங்க, ஊருக்கே தெரியும்.
ஏன் அதான் சார் இப்போ இன்றைய தினத்தை பொறுத்தவரையும் இப்போ Vairamuthu அப்படிங்கிற ஒரு அவரை வந்து ஒரு கவிஞனாக நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், ஒரு மனிதனாக நான் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு ஒரு நெருங்கிய நண்பராக இருப்பவரே ஒரு பெண் விஷயம் சார்ந்து வரும்பொழுது
இல்லை இல்லை ஒரு மனிதனாக ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் டூ மச் தான்.
ஒரு நல்ல மனிதன்
அந்த அளவுக்கு Vairamuthu வந்து கேவலமான ஆள் கிடையாது. ஆனால் இந்த பாலியல் குற்றச்சாட்டு, இந்த குற்றச்சாட்டு வந்து chinmayi சொல்லி பல வருடங்கள் ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து ஏதாவது வந்து கர் கரெக்டான மறுப்பு க சொல்லியிருக்காரா Vairamuthu அப்படின்னா எந்த இடத்துலையுமே மறுப்பு சொல்ல, இதை கடந்து போறார். பல விஷயங்களை வந்து கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி பேசக்கூடிய கவிஞர் இதை கடந்து போறார். என்ன காரணம்னு தெரியல.
இல்லை சார். இப்போ அதான் இப்போ chinmayi தரப்புலவுமே அவர் வந்து பாதிக்க ஐ மீன் நான் வந்து அவர் மேலே குற்றம் சாட்டுறது பொய் அப்படின்னா அவரை நிரூபிக்கட்டும். ஆனால் அதுக்கெல்லாம் என்கிட்ட பேரெல்லாம் பேசினாங்க.
இல்லை, அவங்க பேரெல்லாம் பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர் அவர் பேசின ஆடியோ என்கிட்ட இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அந்த ஆடியோ வெளியிட்டுருவாங்கன்ற பயத்தினால இவர் வந்து அதை வந்து மறுக்காம இருக்காரா அப்படின்னு தெரில. chinmayi வந்து ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருக்காங்க உங்க மேல. இந்த குற்றச்சாட்டு என்ன ஏதுங்கிறது இப்போ நீதிமன்றத்தில் வழக்கா இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வழக்கா இருந்தால் அது நீதிமன்றம் தான் தீர்ப்பு சொல்லணும்.
ரொம்பவே டவுன் ஆகி நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் வர்றதுக்கு முன்னாடியே நான் பாட்டுக்கு வந்துட்டு போயிடுவேன், நான் முன்னாடியே சொல்லிடுவேன், நான் கம்போசர் சொல்லிடுவேன். ஐ மீன் அங்
இல்லை இல்லை நான் இன்னொரு விஷயமும் சொல்கிறேன் கேளுங்க. ஒரு பிரபல பா அதாவது இசையமைப்பாளருடைய தங்கை, பேரெல்லாம் வேண்டாம், அவங்க கூட பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் Vairamuthu வை பற்றி பல விதமான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்காங்கன்றதும், அது இல்லாமல் பாட்டு பாட வராங்கல்ல நிறைய பேர், அவங்களுமே வந்து பல குற்றச்சாட்டுகளை Vairamuthu பற்றி சொல்லியிருக்காங்கிறதும் நானே வந்து சினிமா துறையில் தான் இருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது. ஆனால் சில அரச புரசலான செய்தின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரியான விஷயங்களை நான் கேள்விப்பட்டிருக்கேன். எது உண்மை எது பொய்ன்னு நமக்கு தெரியாது. இப்போ chinmayi ஒரு குற்றம் சொல்லியிருக்காங்க, அது உண்மையா பொய்யான்னு நமக்கு தெரியாது. ஆனால் பல வருடங்களா ஒரு விஷயத்தை வந்து அழுத்தம் திருத்தமாக அவங்க ஒரு பெண்மணி அவங்க நின்று சொல்லிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சில அநீதிகளும் இந்த சினித்துறை சினிமா துறையில் நடந்துகிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஏழு வருஷம் பாட விடலை, இந்த டப்பிங் பேச விடலை, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. பட் இதையெல்லாம் மீறி அந்த பெண் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்களுக்கான நீதிக்கு போராடுறாங்க. ஒரு பெண் நீதிக்கு ஒரு பெண் போராடுறாங்கன்னும் போது அந்த பெண்ணுக்கு வந்து நம்ம துணையா இருக்கணும். எது உண்மை பொய்ங்கிறது உண்மை என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் வெளியில வரும், அது வேற விஷயம். ஆனா அவங்களோட நம்ம பின்பலமா நிக்கணுமா வேண்டாமான்னா நம்ம நிக்கணும்.
அதான் சார் நிச்சயமாக. ஏன்னா பாதிக்கப்பட்ட பெண்ணாகத்தான் அவர்கள் தர்றாங்க. ஏன்னா அவங்க சைடு தவறு இல்லை என்றால் அவர்கள் மீண்டும் தண்டிக்கப்பட வேண்டிய தேவையில்லை. இங்கிட்டு ஒரு பெரிய ஆளுமை இருக்குது, இங்கிட்டு பெரிய ஒரு அரசியல் சக்தி இருக்குது. எல்லாரும் சேர்ந்து ஒரு chinmayi வந்து ஒரு முடக்கிற விஷயத்தை தான் ஈடுபடுறாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருஷம் எதுவுமே இல்லை, வருமானம் இல்லை, பொருளாதார ரீதியாக பின்னடைவு, தெருவுக்கு வந்துட்டேங்கிற அளவுக்கு ஒரு ஒரு பெண்மணி கதறாங்க அப்படின்னா நிச்சயம் அவங்க சைடு உண்மை இருக்கும் பொழுது அவர்கள் பக்கம் தான் நம்மளும் நிற்கணும். அதன் காரணமாக தான் இந்த காணொலி கூட வைரல் ஆகிட்டு இருக்கும் பொழுது அவ்வளவு ரெஸ்பான்ஸ் அவங்களுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டு இருக்கு. எனிவேஸ், Vairamuthu குறித்து Vairamuthu நண்பரே இப்படி சொல்லுவார் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. இன்னைக்கு சொல்லியிருக்காரு.
இல்லை இல்லை Vairamuthu குறித்து Vairamuthu நண்பர் தான் தெளிவாக சொல்ல முடியும். அதை நீங்கள் புரிஞ்சுங்க. Vairamuthu குறித்து யாரோ ஒருத்தர் ஒரு கருத்து சொன்னால் அந்த கருத்தில் எந்த அளவுக்கு அத்தன்டிகேஷன், அதாவது உண்மை இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது. ஆனால் gangaiamaranஐ பொறுத்த வரைக்கும் Vairamuthuவோட ஒன் நான் சொன்ன மாதிரி ஒன்றா சாப்பிட்டு ஒன்றா தூங்கி ஒன்றா பேசி பழகி வாழ்ந்த காலங்கள் இருந்திருக்கு. அந்த காலங்களில் Vairamuthu பற்றிய பல ரகசியங்கள் வந்து நிச்சயமாக gangaiamaranக்கு தெரிந்திருக்கும். அதை வச்சு தான் சொல்றார். நான் சொன்னேன்ல Vairamuthu பற்றி எங்கள் அப்பா ஒரு விஷயம் சொன்னார். அது என்ன அப்படின்னா, Vairamuthuக்கு முதல் பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்ததே படத்துல பார்த்தீங்கன்னா என்னோட தகப்பனார் தான், சூளம் படத்துல. அந்த பாட்டு அந்த பாட்டை எழுதுறதுக்கு Vairamuthu சிபாரிசு பண்ணதே இளையராஜா தான். முதல்ல பார்த்தீங்கன்னா முத முதல்ல வந்து Vairamuthu Vairamuthuக்கு ஒரு பாடல் ரெக்கார்ட் ஆச்சு அப்படின்னா சூளம் படத்துல தான். அது வந்து காலையில ஒரு பாட்டு, மத்தியானம் ஒரு பாட்டு, ரெண்டு பாட்டு ஒரே நாள்ல ரெக்கார்ட் ஆச்சு. ஆனா அவர் வந்து அந்த படம் இதுக்கு முன்னாடி சூளம் படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி நிழல்கள் படம் வந்தோடனே என்னுடைய முதல் படம் நிழல்கள்னு சொல்லிட்டார். மடை திறந்து அந்த பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசா ஹிட் ஆனோன்னே என்னை என்னை அறிமுகப்படுத்தினது பால பாரதிராஜா தான், நான் அறிமுகமான படம் நிலை நிழல்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் அதுக்கப்புறம் அவர் விஷயம் பண்றாரு. அது என்ன அப்படின்னா, அப் எங்க அப்பா ஆரம்பிக்கிறார் அடுத்த படம், ரெண்டாவது படம் தீர்ப்புகள் திருத்தப்படலாம். அந்த படத்துக்கு தைரியமா வாய்ப்பு கேட்டு வரார். அப்ப எங்க அப்பா என்ன தெரியுமா சொன்னாரு, கவிஞரே என்னுடைய ஆபீஸ்க்கு வந்து நீங்க காஃபி சாப்பிட்டு போங்க, வாய்ப்பு கேட்டு எந்த காலத்துலையும் வந்துடாதீங்க, வராதீங்க அப்படின்னு ஓப்பனாகவே டேரிங்காகவே மறுத்து சொல்லியிருக்காரு. இது உண்மை.
பல காணொலிகள்ல நான் சொல்லிக்கிட்டே வரேன். என்ன சொல்லிட்டு வரேன்னா, இதுதான், அதாவது Vairamuthu அறிமுகமான படம் சூலம் தான். அந்த வாய்ப்பை கொடுத்தது நான் என்னுடைய அப்பா தான் அப்படிங்கிறத நான் சொல்லிட்டு வரேன். ஆனால் எந்த இடத்துலையும் Vairamuthu மறுக்கலை, அது வேற விஷயம். எதுக்கு நான் சொல்றேன்னா, Vairamuthu ஆரம்பத்திலேருந்தே ஒரு பொய்யனா இருக்கார்.
அவருடைய நெருங்கிய பலரும் பல விஷயங்கள் சொன்னாலும் அவர் நண்பர் சொல்லும் பொழுது அது எதிரொலியாகத்தான் இருக்கும். ஒரு எதிர்வினை, Vairamuthu க்கு எதிர்வினையாகத்தான் இருக்கும். அப்படித்தான் வைரல் ஆகிட்டு இருக்கு. பொறுத்து வந்து பார்ப்போம். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.